ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல தரமான சிறப்பான சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரையாங்கிள் கேஸ் உள்ள வருது. ட்ரையாங்கிள்னா நேரம் கெஸ் பண்ணிருப்பீங்களே. ஆமாங்க, நம்ம அரோரா பார்வதி மேல கேஸ் கொடுத்திருக்காங்க. இதை பாக்கிறதுக்கு முன்னாடி ஜட்ஜஸா இருக்கிறது சாண்ட்ராம் கனியும், தவாலியா இருக்கிறது சுபிக்ஷா, அரோராக்கு லாயரா இருக்கிறது வித்யாபதி விக்ரம், பார்வதிக்கு லாயரா இருக்கிறது கமருதீன். கமருதீன் உன்னையவே தூக்கி லாயரா போட்டாங்களா? ஐயோ. அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கமருதீன் என்கிட்ட பேசும்போதெல்லாம் நான் பார்வதியை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை, அப்புறம் நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நான் எப்படியாவது வெளியே போகணும் அப்படின்ட்டு எல்லார்கிட்டயும் அவதூறா பேசுறாங்க பார்வதி அப்படின்னு சொல்றாங்க.
உடனே வித்யாபதி விக்ரம் என்ன சொல்றாருன்னா, பார்வதி எந்த அளவுக்கு அவதூறா பேசுறாங்கன்னா எப்படியாவது அரோரா வெளியே போயிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு தெரியறாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே கமருதீன் வினோத்தை கூப்பிடுறாரு. ஏன்னா வினோத் தான் இங்க விட்னஸ். வினோத்தை பார்த்து கமருதீன் கேக்குறாரு, அவதூறா பேசினாங்களா அப்படின்னு கேட்க வினோத் சொல்றாரு, இந்த பிரச்சனையை வெளியவே பேசி தீர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. உடனே வித்யாபதி விக்ரம் என்ன சொல்றாருன்னா, ஒத்துக்கோ, உனக்கு தான் அரோரா பார்த்து பயம் இல்ல, ஒத்துக்கோ, எங்க என் முகத்திரை கிழிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. பாப்போம் எபிசோட் என்ன நடக்குது அப்படின்னு.
செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அரோராக்கும் பார்வதிக்கும் இடையில ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கும். அதோட தொடர்ச்சி தான் இங்க நடக்குது. விக்ரம் இதுல கேட்டிருப்பாரு, அரோராவும் கமருதீனும் ஃபர்ஸ்ட் டேவ்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். கமருதீன் அரோரா வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போது நீங்க ஒரு மாதிரி பாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி விக்ரம் இவ்வளவு கொச்சையா பேசுறீங்க? உடனே பார்வதி, இதுல இருந்து என்ன சொல்ல வரீங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நம்ம விக்ரம் ஆசையா பாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. பார்வதி, ஒரு பெண்ணை எப்படி அவதூறாக சொல்ல முடியுது இவரால அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே விக்ரம், என் கமருதீன் என் கமருதீன் இவங்க சொல்றாங்களே மேடம் அப்படின்னு சொல்லி நோஸ்கட் குடுக்குற மாதிரி பேசுறாரு. பார்வதி உடனே ஒரு மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு சொல்றது மூலியமா நீங்க என்ன ஃப்ரேம் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. விக்ரம், நான் சொல்ல வர்றது என்னன்னா, நான் ஒன்னும் ஃப்ரேம் பண்ண நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க தான் சொன்னீங்க அரோரா அப்படி அரோரா இப்படி அப்படின்னா சொல்லி நீங்க தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கமருதீன் வராரு. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு வராரு போல இருக்கு. இந்த வடிவில் கமெடி எல்லாம் இருக்கும்ல, தூங்குடா கைப்பிள்ள அப்படின்ற மாதிரி தூங்கி எந்திரிச்சிட்டு வராரு. கமருதீன் எதிர்கட்சி வக்கீல் இதை திசை திருப்ப பழி போடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜட்ஜம்மா கனி வித்யாபதி அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
இன்னைக்கு ஒரு தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரொம்ப ஃபன்னான கேஸ் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமா இருக்காங்க. விக்ரம் வந்து சுபிக்ஷா மேல கேஸ் கொடுத்திருக்காங்க. விக்ரம் என்ன சொல்றாரு அப்படின்னா, சுபிக்ஷா ஒரு கடல் பாட்டு பாடுவாங்க, அது வந்துட்டு ஒரு தடவை பாடினா பரவாயில்ல, ஓயாம பாடுறாங்க, அதனால என் காதுல இருந்து ரத்தம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல, பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் விஜய் சேதுபதி சார் என்ன சொல்லியிருக்காரு, ஒருத்தவங்கள்ட்ட திறமை இருக்குன்னா அதை வளர்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் அவங்க பண்றாங்க, அதுல என்ன இருக்கு தப்பு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்களும் அந்த பாட்டை பாடி ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் குலுங்க குலுங்க சிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் இப்படி பண்றது கமருதீனுக்கும் பிடிக்கல போல இருக்கு. ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரு மாதிரி பண்ண வினோத் உடனே கவுண்டர் கொடுக்குறாரு பாருங்க. அவரை பொம்பளை பக்கத்துல உட்கார விடாதீங்க, ஆம்பளை பக்கத்துல உட்கார விடுங்க, அப்பதான் அமைதியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி கவுண்டர் கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு கவுண்டர் வேற கொடுக்குறாரு. யாரோ தங்க கலையை வளர்க்கணும்னு சொல்ல, எங்க கலையை வளர்க்கறதா தான் கலை வந்து வீட்டை விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு பாப்போம் எப்படி சொல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட் reelandreal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.